Welcome to Kokila Tailors. Carbon பற்றி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு. அதுக்கப்புறம் மிஷின் வந்து ரன் பண்ணும்போது அந்த தீப்பொறி மாதிரி வருது அப்படின்றதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். ரன் ஆகும்போது அந்த உராய்வு தன்மை ஏற்படும் போது மட்டும்தான் அந்த தீப்பொறி வந்து வரும், மித்த டைம்லாம் வராது. அதை நீங்கள் போய் குனிஞ்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும், மித்தபடி அது தெரியாது. கார்பன் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். ஒரு கார்பன் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வெறும் 12 ரூபாய் தான்.
சரி, நான் அதையே இருக்காதீங்க. அங்க அதே அதே உங்க கழுத்துல இருந்தது அப்படியே காணுமோ?
இதுதான் அந்த கார்பன். இந்த இடத்துல தான் மோட்டர்ல வந்து கார்பன் வந்து இருக்கும். இங்க பாருங்க, இதை வந்து இப்போ நம்ம ஓபன் பண்ணிடலாம். இந்த பாத்தீங்களா இருக்கா? ரொம்ப தேயல, லைட்டா தான் தேஞ்சிருக்கு. அதை எடுத்துட்டு இப்போ நம்ம புதுசு மாத்துறோம்.
ராணிக்கா, ராணிக்கா, உடம்பும் கையும் அரஞ்சு. ஆமா, உடம்பு முக்கால் இன்ச்சு வையே, ஒரு இன்ச்சு கூட லூசு வை உடம்பு.
அவ்வளவுதான். இது வந்து புதுசா வாங்கின கார்பனு, இது வந்து பழசு. எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு அப்படின்றத பாருங்க. இவ்வளவு தூரம் வந்து தேஞ்சிருக்கு.
கழுத்துல போட்டிருந்ததையும் அப்படியே அத்தது உங்களுக்கு தெரியலையா?
இப்போ அந்த கீழே இருக்கிறத வந்து நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணிடலாம். கழட்டியாச்சு. இதுல இன்னும் தேயவே இல்லை, இதவே போட்டுடலாம். அதுலதான் கொஞ்சம் தேஞ்சிருந்தது. இது நல்லா தான் இருக்கு, அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. அப்போ இதவே அப்படியே மாட்டிடலாம்.
இப்ப அந்த நகையத்தான் திருப்புனீங்களா? அது பேசாம திருப்பாமலாவது அங்க அதுலயே கடந்திருக்கலாம்.
இதுல இப்போ கார்பன் சேஞ்ச் பண்ணியாச்சு. இது வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. இதுல இப்போ கார்பன் மாட்டியாச்சு. மாட்டினதுக்கு அப்புறம் இப்போ ஸ்டிச் பண்றேன். நல்லா ஸ்டிச் ஆகுது. இதுல வந்து ஸ்பார்க் வந்தா நீங்க பயப்படணுன்ற தேவையில்லை. இதுதான் கார்பன் வந்து சேஞ்ச் பண்ற மெத்தடு. Thank you.